திருநாவுக்கரசு வளர்த்திருத்தொண்டின் நெறிவாழே வருஞானத்தவ முனிவர் வாகீசரு வாய்மை திகழ் திருநாவுக்கரசு வளர்திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசரு வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவல் உருகின்றேன் பெருநாமச்சீர் பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதே. ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதே. பத்தி மெத்த சித்தம் பதியவில்லை அடமாசித்தி அவாவிருக்கச் செய்யவில்லை. முத்தி உள்ளம் கூடவில்லை முத்தி உள்ளம் கூடவில்லை. என்னாலும் உடலிலே மாறி நடம் ஆடவல்ல சொக்கநாதா சொக்கநாதா கூடலிலே மாறி நடம் ஆடவல்ல சொக்கநாதா நடம் ஆடவல்ல சொக்கநாதா மாறி நடம் ஆடவல்ல சொக்கநாதா. எல்லாம் உனது பதம் எல்லாம் உனது செயல் எல்லாம் உனதருளே என்று இரு. உனது செயல் என்று உனது பதம் என்று இரு. உனதருளே என்று இருந்தால் பொல்லாதமா துயரம் நீங்கும் பொல்லாதமா துயரம் நீங்கும். பருவும் உனது அடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா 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 சொக்கநாதா.
சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா. பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே. பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே. அகர வளங்களும் நிகர விளங்கி இருளை விடிந்தது நிலவாலே. அறையினில் எங்கனும் உலவி நிறை தது வருகை தரும் பதமதுவாடி. பறையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வருகை தரும் பதமதுவாடி. பணமொடு செந்தமிழ் உரை செய்ய வரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர ஆறுமுக என்றுனை அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அரகர சுந்தர ஆறுமுக என்றுனை அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அதல நெடும் கொடி உமையமைதன் சுதகுல மகனிங்கித மனவாட. கருதரு திம்புய சரவண குங்கும களபமணிந்திடும் அணிவார்வாய். கருதரு திம்புய சரவண குங்கும கலபமணிந்திடும் அணிமார்வார். கருதரு திம்புய சரவண குங்கும கலபமணிந்திடும் அணிமார்வார். கனகமிகும் பதிமதுரை வளம் பதியதனில் வளர்ந்தருள் பெருமாள். கனகமிகும் பதி மதுரை வளம் பதியதனில் வளர்ந்தருள் பெருமாள். அரகர சுந்தர ஆறுமுக என்றுனை அடிகர் பணி இடமகிழ்வோனே. பழமுடு செந்தமிழ் உரை செய்ய வரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. பழமுடு செந்தமிழ் உரை செய்ய வரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. மகிழ வரங்களும் அருள்வாயே. மகிழ வரங்களும் அருள்வாயே. மகிழ வரங்களும் அருள்வாயே. ஏ ஏ சபாஷ்.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரதங்கோள் சோதி பிரமல் புராரி புராரி புதிய முனி காதில் பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலரே போற்றுவரே தையலையே போற்றுவர் தையலையே தையலையே தையலையே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே குமரேசர் எனக்கு முன்னே குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே வந்து தோன்றிடினே வந்து தோன்றிடினே. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனென வாகி அரியன வாகி அரண் என வாகி அவர் மேல இகரமும் ஆகியவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநில மீதில் எழுகளும் பாட எனது முள் ஓடி வரவேணும் எனது முன் ஓடி வரவேணும். பகவதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே பலமுறை வேடனருடைய கோதை மகிழ்கதிர் காமம் உடையோனே ஜெககன சேகு தகுதிமி தோதி தீமியன ஆடும் மயிலோனே. ஜககன சேகு தகுதிமி தோதி தீமி கனகாடும் மயிலோனே. திருமலி வாழ பழமுதிர் தோலை மலை மீது மேவு பெருமாளே. திருமலி வான பழமுதிர் தோலை மலை மீசை மேவு பெருமாளே. திருநில மீது எளியனும் வாழே எனது முன் ஓடி வரவேணும் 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 வரவேணும். ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயவா முகனை செருகும் சாடும் தனியானை சகோதரனே. உருவாயருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாயொளியாய். கருவாய் உயிராய் விதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. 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 சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஆ ஆறிருதடந்தோள் வாழ்க, கருமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வளெறியமை நீ வாழ்க, யானை தந்தனங்கு வாழ்க, பாரிலாவள் நீ வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, அண்ணன் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாதுகள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், நீதி விளங்குக சைவ நீதி விளங்குக. மேன்மைகுள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகுள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உலகமெல்லாம் உலகமெல்லாம் உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சிட்னி சிங்கார வேலனுக்கு ஹரிஓம் சுவாமியே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி சரணம். இந்த ஐயப்பனுடைய சபையிலே நான் இப்போ ஐயா வந்த இடம் ஊரை பெயரை பார்த்தேன், திருவாத ஊர் என்று இருந்தது. சிறு வயதிலே சமயம் படித்த இடம் வந்து அந்த படிக்கும்போது மணிவாசக பெருமான் அவர்கள் அந்த ஊரிலிருந்து வந்தார் இல்லையா. பாண்டியன் சபையில் வந்து பாதுகாப்பு அமைச்சர் அவரை நியமித்தார்கள். குதிரை வாங்க அனுப்ப குதிரைக்கு பதிலாக வந்து அவர் வேறு ஏதோ வாங்கி கொண்டு வந்து ஐ அரசனுக்கு கொடுத்தார். அரசன் தண்டனை கொடுக்க கடைசியாக வந்து அந்த அடியெல்லார் அவர் வந்து சிவனடியாருக்கு செய்த சேவையால் அவருக்கு வந்து அரசனுக்கும் வந்து ஒரு ஞானம் கிடைத்ததாக அந்த வரலாறு சொல்லப்படுகிறது. ஐயா மூன்று விஷயங்கள் இங்கே குறிப்பிட்ட இசை அவன் கான் என்று சொல்லி நால்வர்கள் வந்து இசை மூலம் ஆண்டவரை அடைய முடியும் என்று சொன்ன அந்த விஷயத்தை இன்று இன்றைக்கு சொன்னார்கள். இந்த இசையை எங்களுக்கு முன் ஐயப்பன் முன் வழங்கி இருக்கிறார்கள், அதுக்கு நன்றி. அத்துடன் எங்களுடைய கோயிலுடைய ஐயா அவர்களை வந்து சபாஸ் சபாஸ் என்று மூன்று தடவை சொன்னாரா, மூன்றுக்கு மேலே சொன்னாரா தெரியாது. அவருடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்தார். அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய அவரை கௌரவிப்பது எங்களுடைய சிறிய கௌரவம் தான். அவர் எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர் சார்பாக சபரி அவர்கள் பொன்னாடை போர்த்து ஐயா கௌரவிக்கபடி அழைக்கின்றேன். மற்றது நிர்வாக குழு உறுப்பினர் ராணி அம்மா, அடுத்தது மோகன் இந்த சர்டிஃபிகேட்டையும் வழங்குமாறு கேட்கிறோம். சபரி, நன்றி ஐயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். யாக்கை கொடுத்து எமையிங்கே எவை நுகர்ந்து வருக வினயம் சிரத்தினில் நோக்கிரு நான் உடையான் முன்பு எழுதும் எழுத்தினை ஞான நோக்கம் செய்து பூக்குமலர் கரத்தாளி அளித்து என்றும் சிவபோகம் பொலியும் வண்ணம் தீக்கை புரிந்து ஆண்டருளும் தத்புருஷ சிவகுரவன் திருத்தாள் போற்றி. சித்தி தருநாதன் தென் கமலை வாழ்நாதன் பத்தி தருநாதன் பரநாதன் முத்தி பெருநாதன் ஞானப்பிரகாசன் உண்மை தருநாதன் நம் குருநாதன் என்று போற்றும் வண்ணம் தருமை ஆதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடி கமங்களை மனம் மெய்மொழிகளால் திக்கு நோக்கி வணங்கி எமது குருநாதர் சங்கரநாராயண ஓதுவாமூர்த்திகள் அவர்களின் திருவடியின் பொன்னார் திருவடி கமலங்களை வணங்கி சின்ன ஒரு உரையை மட்டும் நிகழ்த்துகிறேன். வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே என்று ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. இங்கே சபையோர்கள் கற்று தேர்ந்தவர்கள் என்று நம்புகிறேன். இசை வல்லுநர்கள் மற்றும் சமய புலவர்கள் அனைவரும் இங்கே அமர்ந்திருப்பதை அடியேன் கண்டு உணர்கிறேன். இறைவன் நாமங்களை நாம் பரவச் செய்தால் நம் வினைகளையும் நம்முடைய இடர்கள் நோய்கள் அத்துணையும் களையலாம் என்பது நமது திருமுறையின் வாக்கு. திருமுறை தமிழ் வேதம் நமக்கு கிடைத்த சொத்து. அதை நம் தமிழர் பண்பாடு பண்பாடு என்று கலாச்சாரத்தை நாம் தான் வரும் சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டும். அந்த அதற்காக நாம் கடமைப்பட்டுள்ளோம். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் என்று சுந்தரமூர்த்திகள் சுவாமிகளின் வாக்கு. எந்த நாட்டில் இருந்தாலும் இறைவனை பாடி துதித்தால், இறைவன் நாமங்களை போற்றினால் அவன் நம் துணை நிற்பான் என்பது சத்தியம். அடியேன் எத்தனையோ நாடுகளுக்கு சென்று கண்ணார கண்டு உளமாற அகமகிழ்ந்துள்ளேன். ஆகையாலே அடியார் பெருமக்களே, அனைத்து மெய்யன்பர்களும் இப்பேற்பட்ட ஆலயங்களில் திருமுறை நிகழ்வுகளை நடத்தி இறைவன் திருவடியை சிந்தித்து நம்ம நம் வினைகளையும் நமது இடர்களையும் களையலாம். நம் சந்ததியினருக்கு திருமுறைகளை எடுத்து உரைப்போம், எடுத்துச் சொல்வோம் என்று போற்றியும் இப்பேற்பட்ட வாய்ப்பினை வழங்கிய இந்த ஐயப்பன் கோவில் நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றி. அடியேன் ஹெலன்ஸ்பெர்க் ஆலயம் மற்றும் நமது சிட்னி முருகன் ஆலயம் பொறுப்பில், சைவமன்றம் பொறுப்பில் அடியேன் இங்கே வரவழைக்கப்பட்டேன். அத்துணை நிர்வாகத்திற்கும் அடியார் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு பக்கவாத்தியமாக இசைத்த மிருதங்க வித்வான் மற்றும் மயிலினி வித்வான்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பூசைக்கு செல்வோம். நம பார்வதி பதையே. தென்னாருடைய சிவனே போற்றி. அறிவோம் சுவாமியே.
திருக்கோயில் சின்னம்பரம் கோயில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இப்பொழுது நாங்கள் சர்வ பூஜை இருக்கின்றது.